நாட்டின் பதினேழாவது மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிமின் அரியணை அமரும் விழாவை முன்னிட்டு நாடு தழுவிய நிலையில் மக்கள் அதனை கொண்டாடி வருகின்றனர். பொதுமக்கள் தங்கள் இருப்பிடங்களில் இருந்தே இஸ்தானா நெகாராவில் நடைபெறும் மாமன்னருக்கான அனைத்து சடங்குகளையும் கண்டுகளிக்க அரசாங்கம் தகுந்த ஏற்பாடுகளை செய்திருந்தது. அந்த வகையில் இன்று கோலாலம்பூர் லெம்பா பாந்தாய் பிபிஆர் அடுக்குமாடி குடியிருப்பில் மாமன்னரின் அரியணை அமரும் விழா நேரலையாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது.
நாட்டின் பதினேழாவது மாட்சிமை தங்கிய மாமன்னரின் அரியணை அமரும் விழா மிகவும் கோலாகலமாக நடந்தேறியது. இராணுவ சடங்குகளும் அரச அணிவகுப்புடன் தொடக்கம் கண்ட இவ்விழாவை மேலும் மெருகூட்டும் வகையில் பொதுமக்களும் கண்டுகளிக்கும் வகையில் சமூக வலைதளங்களில் அதனை நேரடி ஒளிபரப்பும் செய்து வந்தனர். ஆக மக்கள் அலையென திரண்டு மாமன்னரை மகிழ்ச்சியோடு வரவேற்கும் அதே வேளையில் இனி தாம் மக்களின் நலனுக்காக செயல்பட போவதை குறித்து மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்தும் கொண்டிருக்கின்றனர். காலை சுமார் ஒன்பது மணி அளவில் தொடங்கிய இந்நிகழ்ச்சியை தேசிய தகவல் பரப்பு மையமான நாடி ஏற்பாடு செய்திருந்தது. இதில் மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையம் எம் சி எம் சியின் துணை இயக்குனர், தகவல் தொடர்பு அமைச்சரின் அரசியல் செயலாளர் உட்பட அக்குடியிருப்பில் வசிக்கும் மக்கள் சிலர் கலந்து கொண்டனர். அகன்ற திரை ஒன்று அமைத்து அதில் மாமன்னர் இஸ்தானா நெகாராவிற்கு வருகை புரிந்தது முதல் மாமன்னர் அரியணை அமரும் வரையிலான சடங்குகள் ஒவ்வொன்றும் சுமார் இரண்டு மணி நேரங்களுக்கு நேரலையாக திரையிடப்பட்டது. புதிய மாமன்னரின் வழிகாட்டுதலின் மூலம் இனி நாடு பல உச்சங்களை எட்டும் என்ற நம்பிக்கையோடு பொதுமக்கள் பலரும் மாமன்னரின் அரியணை அமரும் விழாவை கண்டுகளித்தனர். இதனிடையே நாட்டின் தொழில்நுட்பம், பொருளாதாரம், பங்குச்சந்தையின் வளர்ச்சி குறித்து மாமன்னர் மீதான தங்களின் எதிர்பார்ப்புகளை சிலர் Bernama செய்திகளிடம் பகிர்ந்து கொண்டனர்.
ஒவ்வொரு நம்ம நாட்டின் அமைதிக்கும் நிலைத்தன்மைக்கும் நம்ம நாடு நம்ம ஒற்றுமையாக இருக்குனாக்கா, அரசியல் நிலைத்தன்மை ஏற்படுதுனாக்கா எல்லாத்துக்குமே காரணம் பேரரசர் தான். பேரரசர் என்பவர் சாதாரணமான ஆள் கிடையாது. அவர் இல்லைன்னா நம்ம நாடு எந்த அளவுக்கு வளர்ச்சி கண்டிருக்க முடியாது.
பொதுவாக மக்களுக்காக நிறைய மேம்பாட்டை கொண்டு வருவாருன்னு நினைக்கிறோம். அதே நம்மளுக்கு பிரதான மந்திரியும் இருக்காங்க. அதே வேளை இப்போ வந்து கராஜான் பெர்படுவான். ஸோ இதில் வந்து அகோங் வந்து ரொம்ப முன்னிருந்து இந்த ஆட்சிக்கு ஒரு நல்ல ஒரு மக்களுக்கு நல்ல ஒரு இதை கொண்டு வருவார்னு நினைக்கிறேன்.
அதோடு பல்லின மக்கள் வாழும் மலேசிய நாட்டில் சிறுபான்மையினராக இந்திய சமூகம் இருக்கின்ற போதிலும் அவர்களுக்கு முன்னுரிமை வழங்குவதில் சுல்தான் இப்ராஹிம் முனைப்பு காட்ட வேண்டும் என்றும் சிலர் கருதுகின்றனர்.
So I am very happy to இந்த கிங் இங்கே வர்றது.
அது நாட்டு மக்களுங்களுக்கு உதவி செய்யணும். எல்லா பொதுவாக இந்தியருங்களுக்கும் இன்னும் நல்ல நல்ல இது நடக்கணும். விலைவாசி எல்லாமே எல்லாரும் கஷ்டப்படுறோம், எல்லாரும் தான். ஸோ இதுதான் நாங்கள் வேண்டிக்கிட்டது. ஆனால் அந்த அகோங் வர்றது எங்க எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம், இங்கே உள்ளவங்க தமிழவங்களுக்கு எல்லாத்துக்கும்.
So I hope he will do a lot of things for the rakyat because the rakyat are expecting a lot of things. இப்போ வந்து இப்போ உள்ள நேரத்தில் வந்து எல்லாம் everything is very costly. So I hope that the, the, the new king will do something to this lah.
இனி வரும் காலங்களில் நாட்டின் மேம்பாடு, மக்களின் வாழ்வாதார முன்னேற்றம், ஊழலற்ற அரசாங்கம் ஆகியவற்றின் மாற்றத்தை சுல்தான் இப்ராஹிம் உருவாக்க வேண்டும் என்பது அவர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.